மெட்ராஸ் வந்து நேரில் வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே இப்போது அடுத்த ஒரு 10 டேஸ்க்கு எழுதி கொடுத்தாரு. எழுதி கொடுத்தோன்னா கரெக்டாக 7வது நாள் 8வது நாள் ஸ்டோன் வெளியே வந்துச்சு. ஆனால் வரும்போது கொஞ்சம் பெயின் இருந்துச்சு, அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் நான் வந்து ஸ்கேன் எடுத்து இது வரைக்கும் கல் இல்லைன்னு வந்ததே இல்லை. 18 வருஷம் ஆகுது எனக்கு. ஃபஸ்ட் டைமாக வந்து ஸ்டோன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லைன்னு வந்திருக்கு. நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. இப்போ யூரின் பிளாடர் வந்து அந்த கல் இறங்கும் போது லைட்டாக அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும், அதுக்கு மட்டும் வந்திருக்கேன். இப்போது அதுக்கும் டேப்லெட் கொடுத்துருக்காரு, சரியாயிடும். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சொல்லுவேன் சார். எனக்கு உண்மையாக சொல்கிறேன், 18 வருஷமாக நான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோன் இல்லைன்னு வந்ததே இல்லை எனக்கு ரிசல்ட்டு. எனக்கு 18 வயசுலேருந்து இருக்குது. இப்போ எனக்கு வந்து 37 வயசு ஆகுது. இது வரைக்கும் ஒரு ஸ்டோன் கூட இல்லைன்னு வந்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஸ்டோன் இல்லைன்னு வந்தது. ரொம்ப நன்றி சார்.
ஸோ இப்போ அவர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இந்த kidney stone அப்படிங்கிறது ரெக்கரண்ட்டாக சிலருக்கு ஃபார்ம் ஆகிட்டு இருந்தால் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். இது எதனால் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணியிருப்பீங்க. எல்லாருக்குமே எதனால் வருது, என்ன பண்ணும் எல்லாமே தெரிஞ்சது தான். புதுசாக இதில் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் kidney stone ஒன்ஸு லைட்டாக ஃபார்ம் ஆச்சு ஒரு வலியோடு நீங்கள் ஸ்கேனில் பார்த்தீங்க அப்படின்னா உடனே பேனிக் ஆக வேண்டிய தேவையில்லை. நம்ம சேனல்லே நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போதே அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதை தாண்டியும் உங்களுக்கு வலி இருக்குது, ரொம்ப சிவியராக இருக்குது, அதாவது கல் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சித்த மருத்துவர் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சித்த மருத்துவத்தில் ஸ்டோனுக்காக எவ்வளவோ மருந்து இருக்குது. அதை கரெக்டாக ஒரு சித்த மருத்துவர் நம்ம கொடுக்கும்போது அதோட ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அதே கூடயே உங்கள் லைஃப் ஸ்டைலையும் சில இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம மருந்தெல்லாம் கரெக்டாக சித்த மருத்துவம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கல்லும் வராது, சிறுநீரகமும் நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ இதுக்காண்டி யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு வலியும் இல்லாமல் அழகாக நம்ம கல்லை கரைச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிறுநீரகத்தில் ஸ்டோன் இருக்குது, ஆலோசனை தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக டயன் சித்த மருத்துவமனை அணுகலாம்.